Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூவில் வந்து வடை பண்ணியிருப்போம், குழம்பு, கூட்டு, பொரியல் இதெல்லாம் கூட செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. வாழைப்பூ கோலா உருண்டை ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் சிக்கன் கோலா உருண்டை அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைப்பூ சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஒரு சின்ன சைஸ் வாழைப்பூ எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மோரில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் கலந்து அந்த தண்ணியில் வந்து இதை போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து வாழைப்பூ கருத்து போகாமல் இருக்கும். இப்போது ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து இந்த வாழைப்பூவை சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். வாழைப்பூ வந்து டைரெக்டாக அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா கலர் மாறிடும், கருப்பாயிரும். இந்த மாதிரி வதக்கிட்டு லைட்டாக வேக வச்சுட்டு அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கலர் மாறாமல் இருக்கும். அதுக்காக தான் இதில் வந்து தண்ணி வந்து நிறைய ஊற்றுற வேணால், லைட்டாக தெளிச்சிட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். அது வேகிறதுக்குள்ளே ஒரு மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் போல் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு நாலு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அந்த வதக்கி வச்சுருக்க வாழைப்பூவை சேர்த்து தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க மல்லியில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து தண்ணியே சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பொட்டுக்கடலை பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பவுட்ரு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான். இது ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கிரேவி ரெடி பண்ணிவிட்டு அதில் போட்டும் சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவரை ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.